B Ed second year fourth semester, அதில் வந்து பார்த்தீங்கன்னா அனைவருக்குமான பள்ளியை உருவாக்குதல் இந்த சப்ஜெக்ட்லேருந்து நம்ம ஃபர்ஸ்ட் மூணு யூனிட்டுக்கு இம்பார்ட்டன்ட் டென் மார்க் கொஸ்டினும் அதுக்கு கீழே என்னென்ன தலைப்புகள் வரும் சொல்லி லாஸ்ட் கிளாஸ்ல நம்ம பார்த்துட்டோம். இன்னைக்கு வந்து பேலன்ஸ் இருக்க அந்த யூனிட் ஃபோர் அண்ட் ஃபைவ் இந்த ரெண்டு யூனிட்டுக்கான இம்பார்ட்டன்ட் டென் மார்க் கொஸ்டினும் அதுக்கு கீழே என்னென்ன தலைப்புல வரும் சொல்லி தான் நம்ம பார்க்க போறோம். சரிங்களா? ஸோ இன்னைக்கு கூட வந்து பார்த்தீங்கன்னா நாலேஜ் அண்ட் கரிக்குலம், இந்த கிரியேட்டிங் அண்ட் இன்க்ளூசிவ் ஸ்கூல் இந்த ரெண்டு சப்ஜெக்ட்டுக்கும் நான் ஃபுல்லாக எல்லா யூனிட்ஸ்க்கும் இம்பார்ட்டன்ட் டென் மார்க் கொஸ்டினும் அது கீழே என்னென்ன தலைப்புல வரும் சொல்லி ஃபுல்லாக நான் அனுப்பிச்சிட்டேன். நம்ம கிளாஸ்ல ஜாயின் எல்லாத்துக்கும் நான் அனுப்பிச்சிட்டேன். இந்த வீடியோ பார்க்குறவங்க நம்முடைய சேனல் போய் பிளேலிஸ்ட்ல போய் பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி அப்லோட் பண்ண எல்லா வீடியோ நீங்கள் பார்த்துக்கலாம். சரிங்களா? அடுத்த கிளாஸ்ல இருந்து இந்த பாலினம், பள்ளி மற்றும் சமூகம் அந்த சப்ஜெக்ட்டுக்கும் அந்த யோகா பேப்பருக்கான இம்பார்ட்டன்ட் டென் மார்க் கொஸ்டினும் அது கீழே என்னென்ன தலைப்புல வரும் சொல்லி அடுத்தடுத்த கிளாஸ்ல நம்ம பார்ப்போம். சரிங்களா? ஓகே, இப்போ பாருங்க யூனிட் ஃபோர், இதுல வந்து கலைத்திட்ட இணக்கம். இதுல வந்து என்னென்ன இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் இருக்கு ஃபர்ஸ்ட் சொல்லிடுறேன், அதுக்கு பிறகு என்னென்ன தலைப்புல இருக்குன்னு நான் சொல்லிடுறேன். சரிங்களா? இப்போ ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க, கற்றலுக்குரிய அனைவருக்குமான வடிவமைப்பு மற்றும் வேறுபடுத்தப்பட்ட கற்பித்தல்கள். கற்றலுக்குரிய அனைவருக்குமான வடிவமைப்பு மற்றும் வேறுபடுத்தப்பட்ட கற்பித்தல்கள், இது ஒரு முக்கியமான கொஸ்டின். செகண்ட் கொஸ்டின் பாருங்க, உள்ளடக்கிய வகுப்பறைகளுக்கான கற்பித்தல் உத்திகள். இந்த செகண்ட் கொஸ்டின் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது. தேர்ட் கொஸ்டின் பாருங்க, உள்ளடக்கிய வகுப்பறைகளில் சிறப்பு தேவையுடைய குழந்தைகளுக்கான தொழில்நுட்பம். ஃபோர்த் கொஸ்டின் பாருங்க, சிறப்பு தேவையுடைய குழந்தைகளுக்கான தேர்வு சலுகைகள் மற்றும் ஏற்பாடுகள். இது ஒரு முக்கியமான விஷயம். சரிங்களா? சோ இந்த யூனிட்டை பொறுத்தவரைக்கும் நாலு டென் மார்க் கொஸ்டின் கொடுத்துருக்கேன். நான் ஆல்ரெடி லாஸ்ட் கிளாஸே சொன்னேன், ஒவ்வொரு யூனிட்ல நான் எக்ஸ்ட்ரா ஒரு கொஸ்டின் நான் கொடுத்துருக்கேன். ஏன் கொடுத்துருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த பாயிண்ட்டை மட்டும் நீங்க படிச்சுட்டீங்கன்னா ஒருவேளை அந்த கொஸ்டின் நம்ம கேட்டாங்கன்னா அந்த பாயிண்ட்டை வச்சு நீங்க ஓனா எழுதுறதுக்கு உங்களுக்கு உதவியா இருக்கும். சரிங்களா? ஓகே, இப்போ நாலு கொஸ்டின் பார்த்தாச்சு. ஒவ்வொரு கொஸ்டினுக்குள்ள என்னென்ன தலைப்புகள் வரும்னு சொல்லி பார்ப்போம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், கற்றலுக்குரிய அனைவருக்குமான வடிவமைப்பு மற்றும் வேறுபடுத்தப்பட்ட கற்பித்தல்கள். இதுல என்னென்ன தலைப்புகள் பாருங்க. ஒண்ணு பாருங்க, கற்றலுக்குரிய அனைவருக்குமான வடிவமைப்பு. இந்த ஒண்ணு கீழே ரெண்டு பாயிண்ட் இருக்கு. ஒண்ணு, கற்றலுக்குரிய அனைவருக்குமான வடிவமைப்பு என்பதன் வரையறை. செகண்ட் கொஸ்டின் பாருங்க, யூடிஎல் இன் முக்கிய அம்சங்கள். அடுத்து இதுல ஃபர்ஸ்ட் பாயிண்ட்ல ரெண்டு தலைப்பு இருக்கு, ரெண்டு தலைப்பு இருக்கு சொல்லிட்டேன். அடுத்து செகண்ட் பாயிண்ட்ல பாருங்க, வேறுபட்ட கற்பித்தல்கள். ஃபர்ஸ்ட் ஒண்ணு வந்து கற்றலுக்குரிய அனைவருக்குமான வடிவமைப்பு, ரெண்டு வந்து வேறுபட்ட கற்பித்தல்கள். இது கீழே ஒரு ரெண்டு பாயிண்ட் இருக்கு. ஒண்ணு என்ன பாத்தீங்கன்னா வேறுபட்ட கற்பித்தல் என்பதன் வரையறை, இன்னொன்னு வேறுபட்ட கற்பித்தலின் முக்கிய அம்சங்கள். அடுத்து மூணாவது பாயிண்ட் பாருங்க, கற்றலுக்குரிய அனைவருக்குமான வடிவமைப்பு வேறுபடுத்த கற்பித்தலிலிருந்து எவை வேறுபடுத்தி காட்டுகின்றன. அடுத்து நாலாவது பாயிண்ட் பாருங்க, உள்ளடக்கிய வகுப்பறையில் யூடிஎல் மற்றும் டிஐ ஒருங்கிணைப்பு ஒருங்கிணைக்கப்படுதல். இந்த நாலு தலைப்புகள் வரும். சரிங்களா? செகண்ட் கொஸ்டின் பாருங்க, உள்ளடக்கிய வகுப்பறைகளுக்கான கற்பித்தல் உத்திகள். இது ரொம்ப ரொம்ப முக்கியமான கொஸ்டின் நான் சொல்லியிருக்கேன். இது வந்து ஃபர்ஸ்ட் ஒண்ணு பாருங்க, சக மாணவர் பயிற்சி அளித்தல். அதுக்கு கீழே ரெண்டு தலைப்பு இருக்கு. ஒன்னு, சக மாணவர் பயிற்சி அளித்தலில் இடம்பெறும் படிநிலைகள். ரெண்டு, சக மாணவர் பயிற்சி அளித்தலின் நன்மைகள். அடுத்து ரெண்டாவது பாயிண்ட் பாருங்க, கூட்டுறவுடன் கற்றல். இதுக்கு கீழே நாலு பாயிண்ட் இருக்கு. ஒன்னு, கூட்டுறவு கற்றல் என்பதன் பொருளும் வரையறையும். ரெண்டு, உள்ளடக்கிய வகுப்பறையில் கூட்டுறவு கற்றல். மூணு, கூட்டுறவு கற்றலை செயல்படுத்துதல். நாலு, கூட்டுறவு கற்றலின் நன்மைகள். அடுத்து மூணாவது தலைப்பு பாருங்க, இணைந்து கற்பித்தல். இதுல மூணு தலைப்பு இருக்கு. ஒன்னு, இணைந்து கற்பித்தல் என்பதன் வரையறை. ரெண்டு, இணைந்து கற்பித்தலின் நோக்கம். மூணு, இணைந்து கற்பித்தலுக்கான அணுகுமுறைகள். இந்த இணைந்து கற்பித்தலுக்கான அணுகுமுறைகள் அதுக்கு கீழே என்ன பாயிண்ட் வரும் பாத்தீங்கன்னா, ஒண்ணு பாருங்க, ஒருவர் கற்பித்திட மற்றொருவர் உதவி அளித்தல். அதுக்கு கீழே ரெண்டு பாயிண்ட் இருக்கும். இவ் அணுகுமுறையின் நன்மைகள், அதாவது இந்த ஒருவர் கற்பித்திட மற்றொரு உதவி அளித்தல் சொல்றாங்க, இதோடைய நன்மைகள், இதோடைய குறைபாடுகள், இவ் அணுகுமுறையின் குறைபாடுகள் ரெண்டு தலைப்பு வரும். அடுத்து இணையாக கற்பித்தல், அது கீழே அதே மாதிரி இதோடைய நன்மைகள் குறைபாடுகள் வரும். சரிங்களா? அடுத்து அணி கற்பித்தல், அதே மாதிரி தான் இதோட நன்மைகள் குறைபாடுகள், அது ஒரே தான் எல்லாத்துக்கும் வந்துட்டே இருக்கும். சரிங்களா? அடுத்து மூணாவது கேள்வி. மூணாவது கேள்வி என்ன கேள்வி பாருங்க, உள்ளடக்கிய வகுப்பறைகளில் சிறப்பு தேவையுடைய குழந்தைகளுக்கான தொழில்நுட்பம். இது கீழே ரெண்டே ரெண்டு தலைப்பு தான் இருக்கும். உதவிடும் தொழில்நுட்பம், ரெண்டு கல்வியில் உதவிடும் தொழில்நுட்பங்களின் பயன்பாடும் அவற்றை பயன்படுத்தும் முறையும். இது ரெண்டு தலைப்பு தான் இருக்கும். கொஞ்சம் படிக்க கஷ்டமா இருக்கும். எனக்கு டைம் இருந்தா இந்த கேள்விக்கான கிளாஸ் நான் எடுத்துறேன். கிளாஸ் கவனிச்சு படிச்சா உங்களுக்கு ஈஸியா இருக்கும். சரிங்களா? அடுத்து லாஸ்ட் கொஸ்டின், ஃபோர்த் கொஸ்டின் பாருங்க, சிறப்பு தேவையுடைய குழந்தைகளுக்கான தேர்வு சலுகைகள் மற்றும் ஏற்பாடுகள். இதுல என்னென்ன பாயிண்ட் இருக்கு பார்ப்போம். ஃபர்ஸ்ட், மூன்றாம் மொழி கற்பதிலிருந்து விலக்கு. ரெண்டு, பாடப்பிரிவுகளை தெரிவு செய்வதில் நெகிழ்வுத்தன்மை. இதுக்கு கீழே பத்தாம் வகுப்பு நிலை, பன்னிரெண்டாம் வகுப்பு நிலை. அடுத்து மூணாவது தலைப்பு தனி வினாத்தாள் அளித்திடல். அதுக்கு கீழே ரெண்டு தலைப்பு, பத்தாம் வகுப்பு நிலை, பன்னிரெண்டாம் வகுப்பு நிலை. அடுத்து நாலாவது எழுத்தர் அல்லது வாசிப்பவர் வழங்குதல் மற்றும் இழப்பீட்டு நேரம் அளித்தல். அடுத்து லாஸ்ட் ஃபிஃப்த் கொஸ்டின் பாருங்க, ஃபிஃப்த் தலைப்பு பாருங்க, தேர்வு தொடர்பாக வழங்கப்படும் பிற சலுகைகள் மற்றும் வசதிகள். இந்த அழைப்பு அஞ்சு தலைப்பு வரும். ஸோ இதுதான் யூனிட் ஃபோர் பொறுத்தளவுக்கு இம்பார்ட்டன்ட் டென் மார்க் கொஸ்டின். அடுத்து பாருங்க யூனிட் ஃபைவ் பாருங்க. யூனிட் ஃபைவ் பொறுத்தளவுக்கு ஒரு மூணு இம்பார்ட்டன்ட் டென் மார்க் கொஸ்டின் எடுத்திருக்கேன். ஃபர்ஸ்ட் ஒன்னு, உள்ளடக்கிய கல்வியில் குடும்பங்கள், பள்ளிகள் மற்றும் சமுதாயத்தின் கூட்டு பங்காண்மை. இந்த ஃபர்ஸ்ட் கொஸ்டின் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. செகண்ட் கொஸ்டின் பாருங்க, சிறப்பு தேவைகள் உள்ள குழந்தைகளை மறைமுகமாக பள்ளி வகுப்புகளில் சேர்ப்பதில் ஆசிரியரின் பங்கு. இதுவும் ரொம்ப ரொம்ப முக்கியமான கொஸ்டின். மூணு, சான்று அடிப்படையிலான வகுப்பறை நடத்தை மேலாண்மை உத்திகள். இந்த யூனிட்டை பொறுத்து இந்த மூணையுமே படிச்சிருங்க. ஏன்னா லாஸ்ட்ல இந்த மூணு மூணு கொடுத்துருக்கேன், இந்த மூணுல ஒண்ணு உறுதியா வரும். சரிங்களா? அதுல ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க, உள்ளடக்கிய கல்வியில் குடும்பங்கள், பள்ளிகள் மற்றும் சமுதாயத்தின் கூட்டு பங்காமையை வளர்த்தல். அதுல ஃபர்ஸ்ட் பாயிண்ட் பாருங்க, குடும்ப ஈடுபாட்டை அதிகரித்தல். செகண்ட் பாயிண்ட், சுற்றுப்புற சமுதாயத்தில் ஈடுபாட்டை உறுதி செய்தல். மூணு, குடும்பங்கள் ஆர்வலர்களாக செயல்படுதல். நாலு, குடும்பங்கள் உள்ளடக்க கல்விக்கு பங்களிப்பவர்களாக செயல்படுதல். அஞ்சு, பள்ளிகள் குடும்பங்கள் மற்றும் சமுதாயங்கள் கூட்டாளிகளாக செயல்படுதல். ஆறு, குடும்பங்கள் பிற குடும்பங்களை ஆதரித்தல். ஏழு, பள்ளி நிர்வாகம் மற்றும் மேலாண்மையில் குடும்பம் மற்றும் சமுதாயத்தில் ஈடுபடுதல். இந்த ஏழு தலைப்புகள் இதுல வரும். சரிங்களா? செகண்ட் கொஸ்டின் பாருங்க. சிறப்பு தேவைகள் உள்ள குழந்தைகளை முறையான பள்ளி வகுப்புகளில் சேர்ப்பதில் ஆசிரியரின் பங்கு. நல்லா கவனிச்சுக்க, இந்த கேள்வி ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த ஃபர்ஸ்ட் ரெண்டு கேள்வி ரொம்ப முக்கியம். சரிங்களா? அது என்னென்ன தலைப்பு வரும் பாருங்க. முதல் தலைப்பு, வகுப்பில் குறைபாடுள்ள குழந்தைகளை அடையாளம் காணுதல். ரெண்டு, கூட்டுறவுடன் கற்றல். மூணு, மாற்றி அமைக்கப்பட்ட ஒப்படைப்புகளும் அவற்றை மதிப்பிடுதலும். நாலு, பெற்றோர்களின் கவலைகளை நிவர்த்தி செய்தல். அஞ்சு, பல்வேறு கற்பித்தல் வடிவங்கள். ஆறு, இணைந்து செயலாற்றும் அணுகுமுறை. ஏழு, கலைத்திட்ட இணக்கங்கள். எட்டு, கற்றல் துணை பொருட்களை தயாரித்தல். ஒன்பது, தனித்தனியாக தனித்தனியாக தனிப்பட்ட உதவி. சரிங்களா? அடுத்து லாஸ்ட் கொஸ்டின் பாருங்க. சான்று அடிப்படையிலான வகுப்பறை நடத்தை மேலாண்மை உத்திகள். சரிங்களா? இதுல ஃபர்ஸ்ட் ஒண்ணு பாருங்க, வகுப்பறை மேலாண்மை உத்திகள். அந்த ஃபர்ஸ்ட் ஒண்ணு கீழே என்னென்ன தலைப்பு வரும் பாருங்க. ஒண்ணு, வகுப்பறையில் கட்டமைப்பை அதிகப்படுத்துதல். ரெண்டு, விதிமுறைகள் மற்றும் எதிர்பார்ப்புகளை கற்பித்தல், கண்காணித்தல் மற்றும் வலுப்படுத்துதல். மூணு, அனைத்து மாணவர்களையும் தீவிரமாக ஈடுபடுத்துதல். நாலு, பொருத்தமான நடத்தைகளை அங்கீகரிப்பதற்கான உத்திகள். அஞ்சு, பொருத்தமற்ற நடத்தைகளுக்கு பதிலளிப்பதற்கான உத்திகள். ஆறு, பயன்மிக்க அறிவுறுத்தல்கள் மற்றும் கட்டளைகள். ஏழு, செயல்பாடுகளை வரிசைப்படுத்துதல், திட்டமிட்டு அமைத்தல். எட்டு, கற்பித்தலின் வேகம். லாஸ்ட், விருப்பமான செயல்பாடுகளை தேர்வு செய்தல் மற்றும் அணுகல். இதுதான் இந்த யூனிட்டுக்கான இம்பார்ட்டன்ட். ஸோ இந்த யூனிட்டை பொறுத்தவரைக்கும் அஞ்சு யூனிட்டுக்கான இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் முடிஞ்சு. அடுத்த கிளாஸ்ல அந்த பாலினம், பள்ளி மற்றும் சமூகம் அந்த சப்ஜெக்டை பார்ப்போம். Okay, thank you students.